இயக்குனர் ப. ரஞ்சித் பாலிவுட்டில் இயக்குனராக அறிமுகமாகும் புதிய படத்தில் ரன்வீர் சிங் நாயகனாக நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில், இந்தி தெரியாது போடா என சொன்னீங்களே, இப்போ இந்தி கத்துக்கிட்டீங்கன்னா என்றும், வடக்கேயும் சென்று சாதி சண்டையை தூண்ட திட்டமோ எனவும் மக்கள் இணைய வழியே மீம்ஸ்களை தெறிக்க விட்டுக் கொண்டுள்ளனர். மத்திய அரசு நாடு முழுவதும் CAA சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ள நிலையில், இச்சட்டத்தால் எந்தவொரு பாரத திருநாட்டைச் சேர்ந்த இஸ்லாமியருக்கும் பாதிப்பில்லாத சூழலில் நேற்று மக்கள் அதிகாரம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மற்றும் இந்திய மாணவர் சங்கத்தைச் சேர்ந்த கம்யூனிச இயக்கத்தினர் குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து கும்பகோணம் கல்லூரியில் வகுப்புகளை புறக்கணிப்பதாக கூறி கல்லூரிக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் செய்த நிலையில், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளாத மாணவர்கள் கல்லூரிக்குள் சென்றதற்கு அவர்களை தடுத்து நிறுத்தி தாக்கியுள்ளனர் இந்திய மாணவர் சங்கத்தினர். எந்தவித அரசியல் சார்பும் இல்லாத மாணவர்கள் தனது எதிர்காலம் கருதி வகுப்புகளுக்கு சென்றதற்காக தாக்கப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் உள்ள பல ஆலயங்களில் சீர்பாதம் தாங்கிகள் மற்றும் பாத சேவை செய்பவர்கள் பல தலைமுறைகளாக எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி சேவை செய்து வந்துள்ளனர். தற்போதுதான் அவர்களின் வாழ்வாதார நிலையை கருத்தில் கொண்டு சிறு தொகையை மட்டும் பெற்றுக்கொண்டு இறைப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு சேவை செய்பவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஆதி கேசவ பெருமாள் கோவிலில் பாத சேவை பணியினை ஆளும் திராவிட மாடல் அரசு டெண்டர் விட்டு ஆலயத்தின் பாரம்பரிய இறைப்பணியை வியாபாரம் ஆக்க முயற்சித்து வருகிறது. வரும் காலத்தில் தாய்க்கு பணிவிடை செய்வதைக் கூட டெண்டர் விடும் நிலைமைக்கு திராவிட மாடல் சென்று விடுமோ என்ற அச்சம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பாரம்பரியமாக பாத சேவை செய்து இறை பணியை செய்து வருபவர்களுக்கே அந்த பணியை வழங்க வேண்டும் என்றும், பாத சேவைக்காக புதிதாக டெண்டர் விடுவதை கைவிட வேண்டும் என இந்து முன்னணி கேட்டுக் கொண்டுள்ளது.